Hey guys, இன்னிக்கு நான் India ல ஜந்தர் மந்தர்ங்கிற ஒரு விசேஷமான இடத்துல இருக்க. இப்ப ஜந்தர் மந்தர்னா என்ன? அது ஒரு பழங்கால கோவிலா? இல்ல, ஜந்தர் மந்தர்ங்கிறது சுமார் 300 வருஷங்களுக்கு முன்னால கட்டப்பட்ட ஒரு அஸ்ட்ரனாமிகல் அப்சர்வேட்டரி, அதாவது வானியல் ஆய்வகம். இதுல ரெண்டு விதமான தனி சிறப்பு இருக்கு. முதலாவதா, இங்கே இருக்கிற பெரும்பாலான வானியல் கருவிகள் ரொம்ப பிரமாண்டமாயிருக்கு. நீங்க அந்த கருவிகளுக்குள்ளேயே நடந்து போய் உங்க கால்குலேஷன்ஸ பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த கருவிகள் எல்லாம் பழங்கால இந்திய வானியலோட அடிப்படையில உருவானது. ஜந்தர் மந்தர்ல கட்டப்பட்ட முதல் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த கருவிதான். இது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? நீங்களே பாக்கறீங்க இல்ல, இங்க எதுவுமே இல்ல. இது ஒரு குறிப்பிட்ட கோணத்துல வானத்தை சுட்டிக்காட்டுற ஒரு ராம்ப், அவ்வளவுதான். அது என்ன? இந்த மர்மமான சாதனத்தை துருவ தர்ஷக் யந்திரம்னு சொல்றாங்க. இது தோராயமா polaris telescope னு பொருள்படும். ஒவ்வொரு ராத்திரியும் 8 மணில இருந்து விடிய காலையில 5 மணி வரைக்கும் இந்த இடத்துல உங்க கண்ண வச்சு பார்த்தா எதிர்பக்கத்துல சரியா துருவ நட்சத்திரம், அதாவது north star தெரியும். இத ஏன் முதல்ல கட்டினாங்க? ஏன்னா சூரியன், சந்திரன், கோள்கள் இன்னும் மத்த எல்லா நட்சத்திரங்கள மாதிரி இல்லாம north star மட்டும்தான் நிலையானதாயிருக்கும். மத்த எல்லாமே சுத்தி நகர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா துருவ நட்சத்திரம் வானத்தோட வடதுருவம், அதாவது பூமி சுழலற அச்சோட கிட்டத்தட்ட சரியா பொருந்தி இருக்கு. இதத்தான் அவங்க முதல்ல கட்டினாங்கன்னு நான் ஏன் சொல்ற தெரியுமா? இது இல்லாம நீங்க மத்த எதையுமே கட்ட முடியாது. இப்போ 1000 வருஷங்களுக்கு முந்தின காலத்துக்கு போவோம். நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்க வழி தவறி போயிட்டீங்க. சூரியனும் மறைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கங்க. வழி கண்டுபிடிச்சு எப்படி வீட்டுக்கு திரும்பி வருவீங்க? முதல்ல நீங்க துருவ நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய முதல் காரியமாயிருக்கும். ஏன்னா இத தவிர மத்த எல்லாமே நகர்ந்துகிட்டு இருக்கும் இல்லையா? நீங்க துருவ நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு மத்த 4 திசைங்களும் தெரிஞ்சிடும். அப்புறம் எப்படி திரும்பி வருதுங்கிறத பத்தின ஒரு தோராயமான ஐடியா உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க மத்த நட்சத்திரங்கள், நட்சத்திர கூட்டங்கள், சந்திரன், இது எல்லாத்தையும் வச்சு இன்னும் துல்லியமாக வழி கண்டுபிடிச்சிடலாம். ஞாபகம் இருக்கட்டும், jantar mantar பழங்கால வானியல் அடிப்படையில கட்டப்பட்டது. அதனால அவங்க அதே டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணினாங்க. முதல்ல அவங்க இத கட்டினாங்க. இப்போ அதுல 4 திசைகளும் துருவங்களும் இருக்கும். இப்போ இந்த பழங்கால சாதனத்தை என் வீட்டுல மறுபடியும் உருவாக்கினா அது வேலை செய்யுமா? நீங்க சொல்லலாம், பிரவீன், இதல மறுபடியும் உருவாக்குறதுக்கு என்ன இருக்கு? இது வெறும் ஒரு ராம் தானே, அப்படிதானே? அதுதான் இல்ல. ஜந்தர் மந்தர்ல இருந்து அந்த சாய்வுதளத்தை எடுத்துக்கிட்டு வந்து என் வீட்டுல வச்சா துருவ நட்சத்திரத்தை பார்த்துட முடியாது. அது வேலை செய்யாது. அதனால பாக்குறதுக்கு இப்படி இருக்கிற மாதிரி நான் இத மாத்த வேண்டியிருந்தது. இது நான் மறுபடி உருவாக்கின துருவ தர்ஷக யந்திரம். இந்த முனையில என் கண்ண வச்சு அந்த பக்கம் பார்த்தா அங்க இருக்கிறது தான் துருவ நட்சத்திரம். பாருங்க, கடைசியில ஒரு ஸ்கோப்பையும் ஒரு குறுக்கு கம்பிகளையும் வச்சு இத கொஞ்சம் பேன்சியா பண்ணிருக்க. ஆனா அது அதே ராம் தான். நீங்க அந்த பக்கம் துருவ நட்சத்திரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பகல் நேரத்தில கூட polaris உட்பட எந்த ஒரு நட்சத்திரத்தோட இருப்பிடத்தையும் பார்க்க நீங்க ஆப்ஸை பயன்படுத்தலாம். சோ இப்ப நான் இத வெற்றிகரமா மறுபடி உருவாக்கியிருக்க. ஆனா ஜந்தர் மந்தர்ல இருக்கிற சாதனத்தோட கோணத்தை விட இந்த கோணம் ரொம்ப சின்னதா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அது ஏன்? ஒரிஜினல் டிவைஸ் வட India ல ஜெய்ப்பூர்ல இருக்கிற ஜந்தர் மந்தர்ல இருக்கு. நான் 1200 மைல் தூரம் தள்ளி இருக்கிற சென்னையில இருக்கேன். ஜெய்ப்பூர்ல துருவ நட்சத்திரத்தோட ஐங்கல் 27 டிகிரில இருக்கு. ஆனா சென்னையில துருவ நட்சத்திரத்தோட ஐங்கல் 13 டிகிரி மட்டும்தான். அதனால என் வீட்ல இந்த கோணத்தை கிட்டத்தட்ட 50% குறைக்க வேண்டியிருந்தது. சோ ஜெய்ப்பூர்ல இருந்து ராம்பை எடுத்துட்டு போய் சென்னையில வச்சா துருவ நட்சத்திரத்தை பார்க்க முடியாது, அது வேறு எங்கேயாவது தான் காட்டும். அதனால இந்த ஐங்கல் சென்னையில 13 டிகிரிக்கு மாத்த வேண்டியிருந்தது. இப்போ சென்னை சிட்டியோட லைட்டிடியூட் என்னன்னு கேட்டா உங்களால அது என்னன்னு சொல்ல முடியுமா? லைட்டிடியூட்ங்கிறது பூமி பந்து மேல வரையப்பட்ட ஹாரிஜாண்டல் லைன்ஸ். நாம ஏதாவது ஒரு இடத்த பத்தி பேசும்போது உங்க கோஆர்டினேட்ஸ் என்ன, உங்க லைட்டிடியூட், லோஞ்சிடியூட் என்னன்னு தான் அவங்க கிட்ட கேப்போ. இப்போ சென்னை நகரத்தோட லைட்டிடியூட் என்ன? அது 13 டிகிரி. ஆனா ஜெய்ப்பூர் நகரத்தோட லைட்டிடியூட் என்ன? அது 27 டிகிரி. துருவ நட்சத்திரத்தை நீங்க எந்த கோணத்துல பாக்குறீங்களோ அந்த கோணம்தான் உங்க இருப்பிடத்தோட லைட்டிடியூட். நீங்க நியூயார்க்ல இருந்தா துருவ நட்சத்திரத்தை நீங்க 40 டிகிரி கோணத்துல தான் பார்க்க முடியும். அப்போ அதுதான் உங்க லைட்டிடியூட். இப்போ நான் இருக்கிற சிட்டியோட லைட்டிடியூட் கூகுள் பண்ணி பார்த்தேன். அப்புறம்தான் நான் 13 டிகிரி கோணத்துல ராம்ப கட்டுன. ஆனா காஸ்ட் அவேல வர டாம் ஹாங்ஸை போல நீங்க வழி தவறி தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா நீங்க எந்த லைட்டிடியூட்ல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க முதல்ல துருவ நட்சத்திரத்தை பார்க்கணும். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து துருவ நட்சத்திரம் தெரியற இடம் வரைக்கும் வானத்தை பார்த்து சாய்வா ஒரு குத்து மதிப்பான ராம்ப மனசுல வரைஞ்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கோணத்துல இருந்து உங்களோட தோராயமான லைட்டிடியூட் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா இது நிறைய கேள்விகளை கிளப்புது இல்லையா? Singapore ல இருந்து இந்த வீடியோவை பாக்கறீங்கன்னு வச்சுப்போம். துருவ நட்சத்திரத்தை எங்க பாப்பீங்க? Singapore ல என்ன ஸ்பெஷல்னு நீங்க கேட்கலாம். இது பூமத்திய ரேகையில இருக்கு, அதாவது லைட்டிடியூட் அங்க சுமார் 0 டிகிரி தான். Singapore ல இது உண்மையில 1.3 டிகிரி. ஆனா அது 0 டிகிரின்னு கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க சரியா பூமத்திய ரேகையில இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்க இப்போ எந்த கோணத்துல ராம்ப உருவாக்குவீங்க? துருவ நட்சத்திரத்தை நீங்க எங்க பாப்பீங்க? தொடுவானத்துல, அதாவது 0 டிகிரில தான் போலரிச பார்க்க முடியும். அதனால ராம்போ ஸ்லோப்போ தேவையே இல்ல. நீங்க நேரான சமதளத்தை பயன்படுத்தியே துருவ நட்சத்திரத்தை அடிவானத்துல பார்க்கலாம். இங்க அடுத்த கேள்வி, தெற்கு அரைக்கோளத்துல வாழறவங்களால வடக்குல இருக்கிற துருவ நட்சத்திரத்தை பார்க்க முடியுமா? முடியாது. அது அவங்க கண்ணுக்கு தெரியாது. அப்போ தெற்கு நட்சத்திரம்னு ஏதாவது இருக்கா என்ன? இல்ல, அவங்களுக்கு தெற்கு நட்சத்திரமும் இல்ல. இப்படி வடக்குல இருக்கிற துருவ நட்சத்திரத்தை காமிக்கிற ஒரு எளிமையான ராம்ப வச்சு வானவியல் பத்தின நிறைய விஷயங்களை நாம புரிஞ்சுக்க முடியும். அதனால நவீன தொழில்நுட்பம் வர்றதுக்கு முன்னால மக்கள் வானியல் ஆய்வு செய்ய முயற்சி பண்ற போதெல்லாம் அவங்க முதல்ல polaris telescope ப தான் உருவாக்கினாங்க. அமெரிக்கால கோரல் காசில்னு சொல்லப்படற மர்மமான கோட்டை இதுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. இது ஒரே மனுஷனால கட்டப்பட்டது. அந்த தனி மனுஷனோட பேரு எட்வர்ட் லீட்ஸ்கல்னின். அவர் கோரல் கேசில் கோட்டைய கட்டத் தொடங்கினப்போ அவர் செஞ்ச முதல் காரியம் என்ன தெரியுமா? ஒரு polaris telescope ப உருவாக்கினதுதான். இது ஒரு ஒத்தக்கல்லால ஆன மெகாலிதிக் telescope. இது வடக்கு நட்சத்திரத்தை காமிக்கும். இது ரொம்பவே பெருசு. இந்த வட்டத்துக்குள்ள நீங்க குறுக்கு கம்பிகளை பார்க்கலாம். ராத்திரியில குறுக்கு கம்பிகள் ரெண்டும் வெட்டிக்கிற நடுப்புள்ளில துருவ நட்சத்திரத்தை நீங்க பார்க்கலாம். இந்த இந்திய யந்திரத்தோட இன்ஸ்பிரேஷன்ல தான் அந்த மெகாலிதிக் telescope ப அவரு உருவாக்கினாரா? இல்லேன்னா அவரு வேற ஏதாவதுக்கோ இத ஒரு மாடலா வச்சிருந்தாரா? எட்வர்ட் லீட்ஸ்கால்னின் சூரிய கடிகார மாதிரியான மத்த வானியல் சாதனங்களை உருவாக்குறதுக்கு முன்னால முதல்ல polaris telescope ப தான் உருவாக்கினதா குறிப்பிட்டு இருக்காரு. இப்போ இந்த வீடியோல இருக்கிற சில தவறுகளுக்கு நீங்க சில வரம்புகளை அனுமதிக்கணும். உண்மையில துல்லியமான சயின்ஸ் எப்பவும் துல்லியமான சயின்ஸ் இல்ல. இதுல தோராயங்களும் அனுமானங்களும் இருக்கும். உதாரணமா, வடக்குல இருக்கிற துருவ நட்சத்திரம் எப்பவுமே நிலையானது இல்ல, அது கொஞ்சமா சுத்திக்கிட்டு தான் இருக்கும். இப்ப இது இன்னமும் சுவாரஸ்யமாகுது. ஏன்னா polaris என்னைக்குமே வடக்கு நட்சத்திரமா இருக்காது. அதனால polaris எப்பவும் வடக்கதான் காட்டுதுன்னு நான் சொல்றது சில ஆயிரம் வருஷங்களுக்கு மட்டும்தான் உண்மை. 5000 வருஷங்களுக்கு முன்னால வழிகாட்டற வடக்கு நட்சத்திரமா துபன்னு இன்னொரு நட்சத்திரம்தான் இருந்தது. அடுத்த 13,000 வருஷங்கள்ல வேகாங்கிற ஒரு புது நட்சத்திரம் வடக்கு நட்சத்திரமாயிருக்கும். இன்னும் 26,000 வருஷங்களுக்கு அப்புறம் polaris மறுபடியும் வடக்கு நட்சத்திரமா மாறும். இது எதுனாலன்னா பூமி ஒரு பம்பரத்தை போல சுத்துது. ஆக்சியல் பிரிசிஷன் மாதிரியான ஆடம்பரமான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பல. ஆனா எல்லாமே நிறைய நகர்ந்து இடம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால வானவியல்ல எல்லாம் துல்லியமா இருக்கும்னு நினைக்க வேண்டாம். உதாரணத்துக்கு ஜந்தர் மந்தர்ல இருக்கிற அச்சரேகை சரியா 27 டிகிரி இல்ல, அது தசம புள்ளிகளோட தான் இருக்கும். இன்னும் நீங்க பழங்கால அறிவியல உண்மையா புரிஞ்சுக்க நினைச்சா இத முதல்ல புரிஞ்சுகிட்டு அளவு துல்லியத்துல வர சின்ன சின்ன வித்தியாசங்களுக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும். அதோட polaris telescope உண்மையில ஒரு telescope கிடையாது, அது வெறும் ஒரு பாக்குற கருவி மட்டும்தான். ஆனா வடக்குல இருக்கிற துருவ நட்சத்திரத்தை பார்த்த மாதிரி ஒரு எளிமையான ராம்ப அமைக்கிறது மூலமா நாம எக்கச்சக்கமான விஷயங்களை எப்படி புரிஞ்சுகிட்டோமும்னு இப்ப பாத்தீங்களா?
இப்போ உங்க கிட்ட ஒரு நங்கூரம் இருக்கு, அதாவது எப்பவும் நகர்ந்துகிட்டே இருக்கிற சிக்கலான வானத்து பொருட்களுக்கு மத்தியில ஒரு நிலையான புள்ளி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கருவியோட அடிப்படையில மத்த எல்லா கருவிகளையும் நீங்க உருவாக்கிடலாம். அதனால துருவ தர்ஷக் யந்திரம் அல்லது polaris telescope ங்கிற இந்த எளிமையான ராம் தான் அநேகமா உலகத்திலேயே ரொம்ப பழமையான வானியல் கருவியா இருந்திருக்கணும். இத முதல்ல எங்க பயன்படுத்தினாங்கிறது நமக்கு தெரியாது. எகிப்துல கூட இத பயன்படுத்தி இருக்கலாம், அதுவும் வேற நட்சத்திரத்தை வடக்கு நட்சத்திரமா காமிச்சிருக்கலாம். ஆனா இந்த கருவிதான் முழு வானவியலுக்கும் தொடக்க புள்ளியா இருந்திருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புற. நான் பிரவீன் மோகன். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே மறுபடி உங்களோட பேசுற. பாய்.